நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்த சந்திரமுகி திரைப்படம் பூஜை போடப்பட்ட நாள்ல இருந்து அந்த படத்துடைய வெற்றி விழா வரையும் நிறைய சம்பவங்கள், அதுவும் முக்கியமான சம்பவங்கள், எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய சம்பவங்கள் நிறைய இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடைய மூத்த மகன் ராம்குமார் அவர்களுடைய ஃபேமிலி வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்த சமயத்தில் தான் தலைவர் வந்து சந்திரமுகி படத்தை கொடுத்து அவருடைய கஷ்டத்தை போக்கியிருக்காங்க. அதன் நன்றியாக தான் அவர் வந்து இந்த படத்தோட வெற்றி விழாவில் தலைவரோட காலில் விழுந்து கண் கலங்கி அழுதுருப்பார். அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். இன்னொன்று, சந்திரமுகி திரைப்படம் வெளியாகும் போதே ஆடியோ கேசட் வெளியீட்டு விழாவிலேயே தலைவர் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. பாபா படம் சரியாக போகலை அப்படின்னதுனால அண்ணன் ஆடிட்டார், அசந்துட்டார் அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. நான் யானை இல்லை குதிரை, யானை விழுந்தா எந்திரிக்க லேட்டாகும், ஆனால் நான் குதிரை டக்குன்னு எந்திரிப்பேன் அப்படின்னு தலைவர் வந்து சும்மா பயங்கரமாக பேசியிருப்பாங்க. அதை பார்த்தாலே நமக்கெல்லாம் அப்படி புல்லரிக்கும். அப்படி பேசினதோடு மட்டும் இல்லாமல் சந்திரமுகி திரைப்படத்தை ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படமாகவும் தலைவர் வந்து மாற்றிருந்தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த படத்தோட வெற்றி விழாவில் விஜய் வந்து கலந்துக்கிட்டார். விஜயை தலைவர் தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இத்தனைக்கும் சந்திரமுகி படத்துக்கு கூட விஜய் வந்து அவருடைய சச்சின் திரைப்படத்தையும் வெளியிட்டிருந்தார். ஆனால் சச்சின் வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. கமல் அவர்களுடைய மும்பை எக்ஸ்பிரஸ் திரைப்படமும் அதே நாளில் தான் ரிலீஸ் ஆச்சு. அந்த படமும் வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. சரி, கமல் அவர்களாவது ஒரு காலத்தில் தலைவர் Rajinikanth அவர்களுக்கு சமகால போட்டியாக இருந்தவர். அதனால் அவர் வந்து அவர் படத்தை ரிலீஸ் பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். பட் சச்சின் படத்தை வந்து வேம்புக்குன்னே சந்திரமுகி கூடயே ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு விஜய் வந்து ரிலீஸ் பண்ணார். ஏன்னா அதற்கு முந்தைய படம் பாபா வந்து சரியாக போகலை, இந்த படமும் போகலை, நம்ம படம் அடிச்சிருச்சுன்னா நம்ம தான் டாப்பு, நம்ம தான் நம்பர் ஒன் அப்படின்னு அவர் வந்து பறைசாற்றலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த முயற்சி பண்ணார். பட் அது சுத்தமாக எடுபடலை. இன்னும் சொல்லப்போனால் இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய டாக் ஓடும், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதாவது பாபா படம் வெளியான சமயத்தில் அந்த படம் சரியாக போகலை அப்படிங்கிறதுனால பார்ட்டி வச்சு கொண்டாடினாங்க ஒரு சில நடிகர்கள், அதில் விஜயும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தவரையும் தலைவர் வந்து அந்த படத்துடைய சக்ஸஸ் விழாவுக்கு இன்வைட் பண்ணி அவர் வாயாலேயே என்னுடைய தலைவர் அவர் சொன்னது தான் செய்வார், செய்கிறது தான் சொல்வார் அப்படின்னு தலைவர் வந்து சொல்ல வச்சாங்க. இன்று வரையும் சந்திரமுகி திரைப்படம் ஓடின அந்த நாட்களை மற்ற திரைப்படங்களால் எட்டவே முடியலை. அந்தளவுக்கு அந்த திரைப்படம் வந்து எட்நூற்றி தொண்ணூறு நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கு. தலைவர் சொல்லி அடித்த படம் தான் சந்திரமுகி. சந்திரமுகி படத்துக்கு பிறகு தலைவரோட கிராஃப் அப்படிங்கிறது இது ஆரம்பத்திலேருந்தே ஏறிட்டே தான் இருக்குது. சந்திரமுகி படத்துக்கு அப்புறம் எல்லாமே பிரம்மாண்டமான வெற்றி தான். சிவாஜியாக இருக்கட்டும், எந்திரனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கபாலியாக இருக்கட்டும், டூ பாயிண்ட் ஓவாக இருக்கட்டும், இப்போ ஜெயிலராக இருக்கட்டும், அடுத்து ஜெயிலர் டூ வருது, கூலியும் வருது. இந்த ரெண்டு படங்களுமே இது வரையும் எந்த படமும் செய்யாத புதிய சாதனைகளை படைக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது.